ஒரு அடர்ந்த பசுமையான காட்டுக்குள்ள ஒரு அழகான கண்ணுக்குட்டி தண்ணிக்குள்ள விளையாடிட்டு இருந்துச்சு. அம்மா மாடு தன் குட்டி விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு பக்கத்திலே புல்லு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு பயங்கரமான சிங்கம் அவங்க இருக்க திசையை நோக்கி பதுங்கி பதுங்கி நடந்து வந்துச்சு. அதை பார்த்த ரெண்டு பேரும் பயத்துல திகைச்சு போய் நின்னாங்க. அந்த சிங்கம் கண்ணுக்குட்டியை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்த அம்மா மாடு தன் குட்டியை எப்படியாவது காப்பாத்தணுன்ற பதட்டத்துல சிங்கத்தையே எதிர்த்து போராட போயிடுச்சு. தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி சிங்கத்தை அடிச்சு துரத்திடுச்சு. சிங்கமும் பயத்துல ஓடிடுச்சு. தான் பயந்த கண்ணுக்குட்டிய அம்மா மாடு சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுச்சு. உண்மையான அன்பும் பாசமும் இருந்துச்சுன்னா சாத்தியமே இல்லாத விஷயத்த கூட செஞ்சு வெற்றி பெறலாம்.